Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அட்டகாசமான வாழைக்காய் வறுவல். இது பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டு ஸ்டைலில் கறியே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு பாருங்கள், நான் ரெண்டு வாழைக்காய் இந்த மாதிரி இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேகும்போது கரெக்டாக இருக்கும். நான் இப்போ தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ தண்ணியில் வ வடிச்சிட்டு இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் தண்ணி வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் நான் கொஞ்சமாக உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி பெசரி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், கடாயில் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த வாழைக்காயை இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா ஹைலேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். குறைச்சி வச்சோம்னா எண்ணெய் பார்த்திங்கன்னா குடிச்சிரும் காய். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை நான் ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், மறுபடியும் அதே கடையாக வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா எண்ணெய் எடுத்துகிட்டு நான் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு பொரியுது. அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதில் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். மீடியம் சைஸ் வெங்காயம். இது கூடவே நான் ரெண்டு சின்ன பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கட்டும். இப்போது வெங்காயம் வதங்கிருச்சு. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இப்போ இது பச்சை வாசனை போயிடுச்சு. நான் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். சின்னதாக சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ அதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு பாருங்கள், ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், நான் கொஞ்சமாக இந்த மாதிரி தேங்காய் கீனி வச்சுருக்கேன், ஒரு கால் முடி அளவுக்கு. ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, ஒரு மூணு லவங்கம், ரெண்டு பட்டை, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு கொர கொரன்னு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது தக்காளி பாருங்கள் வதங்கிடுச்சு. நம்ம அரைச்ச அந்த தேங்காய் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும்.
இது ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இது கூட வந்து மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் தனியா பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ இது நல்லா கலந்துக்கலாம். இப்போது இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம ஏற்கனவே வறுத்துருக்கிற அந்த வாழைக்காயை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு மட்டும் ஏற்கனவே நம்ம காய்க்கு சேர்த்துருக்கோம். நான் கொஞ்சமாக அந்த மிக்சியை கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் மசாலா இதோடு சேரும். இது அப்படியே சிம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வேகட்டும் நல்லா மசாலாவோட சேர்ந்து. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு fry ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுறேன். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம கல்யாண வீட்டு ஸ்டைலில் வாழைக்காய் varuval செம டேஸ்ட்டாக இருக்கும். கறியே தோற்று போகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.